திருவண்ணாமலை மாவட்டத்தில் 17 வட்டங்கள் உள்ளது. இந்த 17 வட்டங்களிலும் ஏறக்குறைய 30% மக்கள் பட்டியலின மக்கள் வசித்து வருகிறார்கள். இவர் வசிக்கக்கூடிய அனைத்து கிராமங்களிலும் மயானம் இல்லாத அவலம் ஆண்டாண்டு காலமாக தொடர்ந்து வருகிறது. மயானம் மட்டுமல்ல, மயானம் இருந்தால் பல்வேறு கிராமங்களில் மயானத்திற்கான சாலை வசதி இல்லை, மயானம் இருந்தால் மயானத்திற்கான அடிப்படை வசதி இல்லை என்பதுதான் கடந்த 75 ஆண்டுகளாக நிலவி வரக்கூடிய உண்மை நிலை. இந்த நிலையினை தலித் விடுதலை இயக்கம் சார்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் கடந்த 5 ஆண்டுகளாக தொடர்ந்து போராடி வருகிறோம். பலகட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டிருக்கிறது. எனினும் இன்று வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. குறிப்பாக நூக்காம்பாடி என்கிற கிராமத்தில் இறந்தவர்களை பிற்படுத்தப்பட்ட சமூகங்களைச் சேர்ந்த விவசாயிகளின் நிலத்தின் வழியாகத்தான் காலங்காலமாக எடுத்துச் செல்கிறார்கள். அதற்கு வழித்தடம் கோரி அந்த பகுதி மக்கள் பலமுறை மனு கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் 2021ஆம் ஆண்டு திருவண்ணாமலை வட்டாட்சியரால் அதற்கு பரிந்துரை செய்யப்பட்டு வரைபடமும் அனுப்பப்பட்டிருக்கிறது செங்கம் தனி வட்டாட்சியருக்கு. செங்கம் தனி வட்டாட்சியர் அலுவலகத்தில் கடந்த 4 ஆண்டுகளாக அந்த ஃபைல் தூங்கிக் கொண்டிருக்கிறது. 2021 அனுப்பப்பட்ட ஃபைல் 2025 வரை தூங்கிக் கொண்டிருக்கிறது. அதே போன்று காமராஜ நகரிலும் மயான அடிப்படை வசதிகள் இன்று வரை செய்யப்படவில்லை. இந்த சம்பவம் குறித்து இன்று மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுத்திருக்கிறோம். இது தொடர்கதையாக இருப்பதால் வருகிற ஆகஸ்ட் 14ஆம் தேதி சென்னையில் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் அவருடைய வீட்டை முற்றுகையிடும் போராட்டத்தை தலித் விடுதலை இயக்கமும் 12 இயக்கங்கள் உள்ளடக்கிய கூட்டு இயக்கமாக இணைந்து முற்றுகையிட திட்டமிட்டிருக்கிறோம். இதனை மாநில அரசின் கவனத்திற்கும் மாவட்ட வருவாய்த்துறை கவனத்திற்கும் கொண்டு வருகிறேன். ச. கருப்பையா, தலித் விடுதலை இயக்க மாநில தலைவர்.
ஓகே.